வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தக்காளி சட்னி வெங்காயம் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு கோல்டு காஃபுக்குன்னா இருக்கிறப்ப வெங்காயம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் உமன்ஸ் பாலிடெக்னிக் இருக்கு இல்லையா, காந்திபுரம்க்கு அடுத்த சிக்னலு, அதில் வந்து இந்த நம்ம Indian imported collections mens womens ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல மாடர்ன் லுக்கில் ஆயிரம் பேருக்கு முன்னாடி ஒரு டிஃப்ரெண்ட்டான செமையாக எலிகண்ட்டான கலெக்ஷன்ஸாக வந்து வியர் பண்ணுற மாதிரி சூப்பர் கலெக்ஷன்ஸு மும்பை, டெல்லி, ஜெய்ப்பூர் இந்த மாதிரி போய் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்களுக்குன்னே வந்து பைன் ட்ரெயின்னு ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். வந்து டிஃப்ரெண்ட்டாக சூப்பர் சாய்ஸில் இருக்கும். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம இப்போ சூப்பரான தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஷாப்போட கலெக்ஷன்ஸு இதெல்லாமும் இந்த வீடியோவில் கொஞ்சமாக வந்து போடுறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ தக்காளி சட்னி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தக்காளி சட்னி வெங்காயம் இல்லாமல் சூப்பராக ஒரு செம்ம டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி முக்கால் கிலோ, கடலைப்பருப்பு உளுந்தும் பாருங்கள் இந்த அளவு வந்து எடுத்துக்கோங்க. பெருங்காயம் நான் கட்டி பெருங்காயம் தான் போடுறேன், இந்த அளவு. பத்து பல்லு பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், வெல்லம் வந்து இந்த அளவு, புளி ஒரு பிஞ்சளவு, வரமிளகாய் நாலு கிள்ளி வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை வந்து தாளிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டுடலாம். எண்ணெய் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த கடலைப்பருப்பும் உளுந்து போட்டுடலாம். இது ப்ரௌனிஷ் ஆகிறப்ப நம்ம இந்த மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு ப்ரௌனிஷ் ஆகுது. இப்போ வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. இதோடையே இந்த புளியவும் போட்டுக்கலாம். இது இப்போ இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பூண்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த தக்காளி போட்டுக்கலாம். அதோடையே இந்த வெல்லமும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். கல் உப்பு போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு தக்காளி ரொம்ப நல்லது. தக்காளி வேறு இப்போ விலை ரொம்ப கம்மியாக விற்கிது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். முக்கால் ஸ்பூன் வந்து வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். வீட்லேயே அரைக்கிறது நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவு கொஞ்சம் காரம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு மிளகாய்னா கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் வந்து தக்காளி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இந்த பச்சை வாசமெல்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம இதை ஆறுனோன்னா மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த கடலைப்பருப்பு வரமிளகாயை ஆறுனோன்னா இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த தக்காளியை போட்டுக்கலாம். கெட்டியாகவே அரைங்க, அப்போ தான் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிக்சியில் போட்டுக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதோடையே இந்த தக்காளியும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொரகொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். இந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஒரு முக்கால் ஸ்பூன் ஊற்றுறேன். கடுகு உளுந்து ஒரு அரை ஸ்பூனு. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா வரமிளகாய் ஒன்று தாளிப்புக்கு போட்டுக்கோங்க. இது காரம் கரெக்டாக இருக்குது, அதனால நான் தாளிப்புக்கு வரமிளகாய் போடல. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சட்னியோட போட்டுக்கலாம். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். தோசைக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த கோதுமை தோசை கோதுமையை ஊற வச்சு அரைச்சி பண்ணுறது. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கை இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான கோதுமை முருங்கைக்கீரை அடை தோசைக்கு தக்காளி சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். Must try. Thakkali chutney சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது.
இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, இன்க்ளூடிங் ரைஸுக்கும் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது. வந்து அப்படியே கொஞ்சம் சுல்லுன்னு நல்ல ஒரு டேஸ்டில் இருக்குது. செம்மையாக இருக்குது. காரம் வந்து கொஞ்சம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா சாப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஷாப்போட லொக்கேஷனு, கலெக்ஷன்ஸு காமிக்கிறேன், பாருங்கள். நான் மொபைல் நம்பர் வந்து ஷாப்போடது கொடுக்குறேன். எது எது அவைலபிள்னு சொல்கிறேன் கம் கலெக்ஷன்ஸில். அதில் உங்களுக்கு வேணுங்கிறத வந்து இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூரில் காந்திபுரம்க்கு அடுத்து உமன்ஸ் பாலிடெக்னிக் இருக்குது. அதோட சிக்னலில் வந்து ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட் இருக்கும் கார்னரில். அதுலேருந்து ஒரு ஏழு கடை தள்ளி வந்தீங்கன்னா ஹாப்பி எண்டிங்னு ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் இருக்கும். அதுக்கு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே வந்து நம்ம பைன்ட்ரி ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பைன்ட்ரி நம்ம கிளாத் ஷாப்பு. கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து லேடிஸ் காட் ஷர்ட். இது சைஸ் வைஸ் நான் சொல்லிடுறேன். டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, எம் இருக்குது, எல் இருக்குது. எல்லாம் வந்து ஜெய்ப்பூர் காட்டன், சம்மருக்கு சூப்பராக இருக்கும். ஸ்டஃப்பு பாருங்கள், இப்படி பார்க்குறப்பே தெரியும் எவ்வளோ நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் இது. சம்மருக்கு சூப்பராக இருக்கும். இது மாடல் பாருங்கள், இப்படி தான் வரும். இது இப்போ வந்து நார்த் சைடு எல்லாம் ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. வேர் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப அப்படியே வேர் பண்ண ஃபீலே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக நல்லா இருக்குது. நம்மளுக்கு இது இதுலேயும் வந்து பேண்ட்டு வந்துடும். பேண்ட்டோட சேர்த்து எயிட் ஃபிஃப்டி. நல்லா கவர் ஆகி நல்லா நீட்டாக இருக்கும். பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், பைன்ட்ரி ஷாப் நம்பர் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதில் வந்து நீங்கள் என்ன சைஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி இன்னொரு கலரு, இதுவும் காட் செட் தான். இது வந்து நல்ல ஒரு காட்டனு பாருங்க. சம்மருக்கு வந்து சூப்பராக இருக்கும் இந்த காட்டனு. நல்ல ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும். இதுக்கும் வந்து பேண்ட்டு வருது.
ஃபுல் லென்த்துக்கு வந்து பேண்ட்டும் வருது. இது வந்து எயிட் ஃபிஃப்டி. வந்து சைஸ் சொல்லிடுறேன். இதில் எக்ஸ்எல் இருக்குது, எம் இருக்குது, எல் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன சைஸ் வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. காட்செட்லேயே இந்த கலர் ஒன்று. இதில் வந்து எம் சைஸும் எல் சைஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுவும் வந்து எயிட் ஃபிஃப்டி. இதுவும் வந்து நல்ல ஒரு காட்டனு, சூப்பராக இருக்கும் இந்த காட்டனும். நிறைய வந்து மென்ஸ்க்கு உமன்ஸ்க்கும் வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன், என்ன ப்ரைஸு, என்ன சைஸுன்ட்டுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நீங்கள் வீடியோவில் வந்து நம்பர் சென்ட் பண்ணுறேன் நான். அதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, என்ன சைஸ் வேணும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒவ்வொரு வீடியோலையும் இனி வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸு எப்படி இருக்குது என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். நம்பருக்கும் கால் பண்ணிட்டும் நீங்கள் வரலாம். கண்டிப்பாக வாங்க. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சட்னி நல்லா வந்து செஞ்சு சாப்பிடுங்க. கலெக்ஷன்ஸ் வந்து வாங்குங்க. ஆன்லைனில் வந்து நம்மளது இன்ஸ்டாவில், எஃபியில் எல்லாம் வந்து நம்ம பைன் ட்ரீயோட ஆடு வருது, பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.